நீங்க டென்த்ல வந்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஃபோர் நைன்டி எடுத்தீங்க. நீங்க ஒரு டாப்பர்.
என்ன பார்க்க ஃபோர் டுவெண்ட்டி மாதிரி இருக்கேன், நீ எப்படி ஃபோர் நைன்டி எடுத்துக்கிறீங்க?
அப்ப எப்படின்னா நீங்க என்டர்டைன்மெண்ட்லயே ஃபீல்ட்ல வந்து இப்ப கலக்கிட்டு இருக்கீங்க. இப்போ எங்க வீட்ல நான் டென்த் படிக்கும் போது இதுமாரி டான்ஸ் இதுமாரி பாட்டுல சேரணும்னு சொன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. இப்போ நீங்க இதுல வந்து சூப்பரா கலக்கிட்டு இருக்கீங்க, அது எப்படின்னு சொல்லிருங்க.
ஒண்ணுமே இல்லைப்பா. ஆக்சுவலாக நான் வந்து நிறைய பேர் தெரியுமான்னு தெரியல, நான் டென்த்து கடைசி ரிவிஷன் வரைக்கும் என்னுடைய மார்க் வந்து இரநூத்தி பன்னெண்டு மார்க்கும் இரநூத்தி பதினஞ்சு மார்க் தான் கடைசி ரிவிஷன் ஸ்கூல்ல. அதுக்கப்புறம் வந்து எங்க வீட்டில் வந்து சொன்னாங்க படிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி இருக்கிற சொந்தக்காரங்களாம் பயங்கரமா ஏற்றி விட்டாங்க. ஏற்றி விட்டு இவன் வந்து வேலைக்கு ஆக மாட்டான், இவன் அவ்வளோதான், இவன் கெரியரே முடிஞ்சிடுச்சு, பாருங்க ஒரு போய் புள்ள வந்து ரோட்ல சுத்த போகுது அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ அந்த டைம்ல வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாள் டைம் இருந்துச்சு. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா சொன்னாங்க, நானூறு மேலே எடுத்து நீ என்ன வேணா பண்ணிக்கப்பா, உன் லைஃப் உன் கையில, நீ என்ன பண்ணாலும் நான் விட்டுறேன் அப்படின்னாங்க. நான் நாற்பத்தஞ்சு நாள் டெய்லி ஃபுல்லாக தான் உட்காந்து படிக்கல. ஏன்னா இப்பெல்லாம் ஃபோன் பார்க்குறாங்க குழந்தைங்க குழந்தைங்கன்னு சொன்னாங்க. அப்போ நான் டெய்லி ஒரு மூணு மணி நேரம் உட்காந்து படித்தேன். பேலன்ஸ் டைம்ல ஸ்போர்ட்ஸ் தான் விளையாண்டேன். எக்ஸாம் ரிசல்ட் வருது, காலையில ஸ்கூல்லேருந்து ஃபோன் பண்றாங்க, உங்க பையனை ஸ்கூலுக்கு வர சொல்றாங்க. ஏன்னு கேட்கும்போது உங்க பையன் நானூத்தி பத்தொன்பது மார்க் எடுத்திருக்காங்க. ஃபோர் நைன்டீன் சொன்னது வந்து எனக்கு ஃபோர் நைன்டீன் காலம் வந்துச்சு. நானூத்தி பத்தொன்பது நிமிஷம் நானும் ஸ்கூலுக்கு பரவாயில்ல, எங்க வீட்டில் ஹாப்பி, நானூறு கேட்டோமே நானூத்தி பத்தொன்பது எடுத்தான்னு சொல்லிட்டு நானும் ஸ்கூலுக்கு போறேன். ஸ்கூலுக்கு போனா மாலைகள்லாம் வச்சுட்டு வெயிட் பண்றாங்க. என்னப்பா அப்படின்னு கேட்கும்போது, நீ தான்ப்பா ஃபோர் நைன்டி மார்க் எடுத்திருக்கேன்னு. நான் எங்க ஃபோர் நைன்டி எடுத்தேன், எப்படி நானூத்தி தொண்ணூறு மார்க் எடுத்திருக்கப்பா, ஃபோர் நைன்டீன் இல்லை ஃபோர் நைன்டீன் சொன்னாங்க. ஸோ அப்பதான் எனக்கு புரிஞ்சுது, படிக்கிற எவ்வளவு நேரங்கிறது முக்கியம் இல்லை, படிக்கிற மூணு மணி நேரமா இருந்தால் ஒழுங்கா படிக்கிற மாதிரி தான் முக்கியம் எனக்கு புரிஞ்சுது. ஸோ அப்பதான் எனக்கு புரிஞ்சுது, பைத்தியக்காரன் பேச்சை கூட கேட்கலாம், ஆனா நம்மளை பிடிக்காத சொந்தக்காரங்க ஒரு சிலர் பேச்சை கேட்கவே கூடாதுன்னு சொல்லி எனக்கு அப்பதான் புரிஞ்சுது. ஸோ அதுதான்ப்பா, மற்றபடி ஒன்றும் இல்லைப்பா.